இந்திய அளவில் நாமக்கல் மண்டலம் முட்டை உற்பத்தியில் தொடர்ந்து முதலிடத்தில் நீடித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜு வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜு, நாமக்கல் மாவட்டத்தில் தொடர்ந்து முட்டை கொள்முதலானது முட்டை கொள்முதலினுடைய விலை அதிகரித்து வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் தற்போது இந்திய அளவில் நாமக்கல் மண்டலம் முட்டை உற்பத்தியில் முதலிடம் பிடித்திருப்பதை முட்டை உற்பத்தியாளர்கள், கொள்முதலாளர்கள் என்ன சொல்கிறார்கள், இதை எப்படி பார்க்கிறார்கள்?
வணக்கம் கனகதாரா. தமிழகத்தில் கோழி வளர்ப்பு என்பது விவசாயத்தின் உபதொழிலாக தொடங்கப்பட்டு நாளுக்கு நாள் வளர்ந்து இப்போது உச்சத்தை அடைந்துள்ளது. குறிப்பாக நாமக்கல், சேலம், கோவை, ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களை உள்ளடக்கிய பகுதிகளாக நாமக்கல் மண்டலம் திகழ்கிறது. இந்த மண்டலத்தில் சுமார் ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட கோழி பண்ணைகள் உள்ளன. ஒவ்வொரு பண்ணையிலும் ஐம்பதாயிரம் முதல் ஐந்து லட்சம் முட்டைகள் வரை வளர்க்கப்பட்டு இதன் மூலம் நாள் ஒன்றுக்கு சுமார் ஏழு கோடி முட்டைகள் உற்பத்தி செய்யப்பட்டு வருகின்றன. இந்தியாவின் முட்டை நகரம் என இக் சிட்டி என அழைக்கப்படும் நாக்கல் நாமக்கல் மண்டலத்தில் கோழி பண்ணைகள் உயர் தொழில்நுட்ப முறையில் அமைக்கப்பட்டு ஏற்றுமதி வள ஏற்றுமதிக்கு முட்டைகளை அனுப்பி வருகின்றன. கடந்த மாதம் வெளியான அடிப்படை கால்நடை பராமரிப்பு புள்ளி விவரப்படி இந்தியாவின் மொத்த முட்டை உற்பத்தியில் தமிழகம் பத்தொன்பது புள்ளி ஒன்பது எட்டு சதவீதம் பங்களிப்பை அளித்து தேசிய அளவில் முதலிடத்தில் நீடிக்கிறது. இதைத் தொடர்ந்து ஆந்திர பிரதேசம் பனிரெண்டு புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதம் மற்றும் தெலுங்கானா பனிரெண்டு புள்ளி மூன்று இரண்டு சதவீதம் பங்களிப்பில் உள்ளன. தமிழ்நாட்டில் மொத்தமாக வளர்க்கப்படும் முட்டைக்கோழிகளின் எண்ணிக்கை சுமார் எட்டு புள்ளி ஏழு ஒன்பது கோடி என மதிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது நாமக்கல் மண்டலத்தில் மட்டும் சுமார் ஏழு புள்ளி நாலு ஏழு கோடிகள் உற்ப கோடி முட்டைகள் உற்பத்தி ஆகின்றன. இதனால் தேசிய அளவில் நாமக்கல் முட்டை உற்பத்தியில் முதலிடம் வைத்து வருகிறது. தமிழ்நாட்டில் தனிநபருக்கான முட்டை இருப்பு இந்த ஆண்டில் முன்னூத்தி பதினேழு முட்டைகளாக உயர்ந்துள்ளது என்பது முட்டை உற்பத்தியாளர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இது தேசிய சராசரி நூத்தி ஆறு முட்டைகளை விட அதிகமாக இருக்கிறது எனவும் கோழிப்பண்ணையாளர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த அக்டோபர் மாதம் வரை இந்த ஆண்டில் நாமக்கல்லிலிருந்து சுமார் நூத்தி முப்பத்தி ஒன்பது கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் முட்டைகள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. முந்தைய ஆண்டின் ஏற்றுமதியை விட எழுபத்தி எட்டு கோடியே அறுபத்தி நாலு லட்சம் என்ற எண்ணிக்கையை விட இரு மடங்கு அதிகமாக உள்ளதாக கோழிப்பண்ணையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த முட்டை உற்பத்தி அதிகரிப்பால் முட்டை விலை தற்போது ஏறி வருகின்றன. இன்றைய முட்டை விலை நிலவரப்படி ஆறு ரூபாய் நாற்பது காசாக நிர்ணயித்துள்ளது. முட்டை தொழில் தொடர்ந்து ஏற்றம் கண்டு வருவதால் கோழி பண்ணையாளர்களும் அதை சார்ந்த தொழிலாளர்களும் மிகவும் மகிழ்ச்சி உள்ளனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜு.